புதுடெல்லி, ஜான்வரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்தியாவில் உயர்கல்வி படிக்க விரும்பும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு இரண்டு சிறப்பு விசாக்கள் மத்திய அரசு அறிமுகம் செய்தது. இந்தியாவில் உயர்கல்வி படிக்க விரும்பும் மாணவர்களுக்காக இ ஸ்டூடெண்ட், இ ஸ்டூடெண்ட் எக்ஸ் என்ற இரண்டு சிறப்பு பிரிவு விசாக்களை மத்திய உள்துறை அமைச்சகம் அறிமுகம் செய்து உள்ளது. ஸ்டடி இன் இந்தியா என்ற இணையதளத்தையும் தொடங்கி உள்ளது. இந்தியாவில் உயர்கல்வி படிக்க விரும்பும் வெளிநாட்டு மாணவர்கள் முதலில் அந்த இணையதளம் மூலமாக சம்பந்தப்பட்ட கல்வி நிறுவனத்தில் சேர விண்ணப்பிப்பது கட்டாயம் ஆகும். அதற்கான சேர்க்கை கடிதம் கிடைத்த பிறகு அவர்கள் விசாவுக்கு அதற்கான இணையதளத்தில் தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். தகுதியுள்ள வெளிநாட்டு மாணவர்களுக்கு இ ஸ்டூடெண்ட் விசா அளிக்கப்படும். அவர்களை சார்ந்தவர்களுக்கு இ ஸ்டூடெண்ட் எக்ஸ் விசா அளிக்கப்படும். படிப்பின் கால அளவை பொறுத்து ஐந்து ஆண்டுகள் வரை விசா வழங்கப்படும். அதன் பிறகு அதை நீட்டித்து கொள்ளலாம் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். திண்டுக்கல், ஜனவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. வெளியே பயிரை மேய்ந்த கதையாக மதுபானம் கடத்திய சென்னை போலீஸ்காரர் கைது. திண்டுக்கல், ஜனவரி ஆறு. வேலியே பயிரை மேய்ந்த கதையாக மதுபானம் கடத்திய சென்னை போலீஸ்காரர் உள்பட இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். மதுபானம் கடத்தல். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பகுதியில் வெளிமாநில மதுபான விற்பனை நடப்பதாகவும் புதுச்சேரியில் இருந்து அவற்றை கடத்தி வந்து சிலர் விற்பதாகவும் திண்டுக்கல் மதுவிலக்கு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து போலீஸ் துணை சூப்பரண்ட் முருகன் மேற்பார்வையில் போலீசார் நத்தம் பகுதியில் நேற்று தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக வந்த மோட்டார் சைக்கிளை நிறுத்தி சோதனையிட்டனர். அதில் மோட்டார் சைக்கிளில் வைக்கப்பட்டிருந்த ஒரு பையில் வெளி மாநில மது பாட்டில்கள் இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து மோட்டார் சைக்கிளில் வந்தவர்களை பிடித்து போலீசார் விசாரித்தனர். போலீஸ்காரர் கைது. விசாரணையில் அவர்கள் நத்தம் அருகே உள்ள பாலப்பநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த முத்துக்குமார் வயது இருபத்தா முப்பத்தாறு, மூங்கில்பட்டியைச் சேர்ந்த அழகு பாண்டி நாற்பத்தொரு என்பது தெரிய வந்தது. மேலும் முத்துக்குமார் சென்னை ஐந்தாவது சிறப்பு பட்டாலியனில் போலீஸ்காரராக இருப்பதும் நண்பரான அழகு பாண்டியுடன் சேர்ந்து புதுச்சேரியிலிருந்து மது பாட்டில்களை நத்தத்துக்கு கடத்தி வந்து விற்க முயன்றதும் தெரிய வந்தது. இதையடுத்து இரண்டு பேரையும் போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்து நூற்றி இருபத்தி ஒம்பது வெளி மாநில மது பாட்டில்கள் மோட்டார் சைக்கிள் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். பின்னர் அவர்கள் இரண்டு பேரும் திண்டுக்கல் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு மாவட்ட சிறையில் நீதிமன்ற காவலில் அடைக்கப்பட்டனர். வேலியே பயிரை மேய்ந்த கதையாக மது விற்பனையை தடுக்க வேண்டிய போலீஸ்காரரே நண்பருடன் சேர்ந்து வெளிமாநில மது பாட்டில்களை கடத்தி வந்து விற்க முயன்ற சம்பவம் போலீஸ் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. வேலியே பயிரை மேய்ந்த கதையாக மதுபானம் கடத்திய சென்னை போலீஸ்காரர் கைது. திண்டுக்கல். சென்னை ஜனவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மரீனா காமராஜர் சாலையில் கார் மோதி பசுமாடு பலி, வயிற்றில் இருந்த கன்றுக்குட்டியும் சாவு. சென்னையில் திருவல்லிக்கேணி, சேப்பாக்கம், மயிலாப்பூர், மயிலாப்பூர், ராயப்பேட்டை, மந்தவெளி, மரீனா கடற்கரை உள்பட பல்வேறு முக்கியமான பகுதிகளில் சாலையில் மாடுகள் சுற்றித் திரிவது வழக்கமான ஒன்றாக மாறி உள்ளது. இதனை கட்டுப்படுத்த மாநகராட்சி சார்பில் பல்வேறு நிபந்தனைகள் விதிக்கப்பட்டு வருகிறது. என்னதான் மாநகராட்சி நிபந்தனைகள் விதித்தாலும் மாட்டின் உரிமையாளர்கள் மாடுகளை சாலையில் திரிய விடுவதை வாடிக்கையாக வைத்து உள்ளனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு பதினோரு முப்பது மணி அளவில் மரீனா காமராஜர் சாலை கண்ணகி சிலை அருகில் கார் ஒன்று வேகமாக வந்தது. அப்போது அந்த சாலையில் சென்ற பசு மாட்டின் மீது கார் வேகமாக மோதியது. இதில் பசு மாடு தூக்கி வீசப்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது. காரின் முன்பகுதி முழுவதும் சேதமடைந்தது. காரில் இருந்த யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. இதையடுத்து அங்கு வந்த வாகன ஓட்டிகள் சம்பவம் குறித்த அண்ணா சதுக்கம் போலீசாருக்கு, போக்குவரத்து போலீசாருக்கு, புலனாய்வு பிரிவு போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் உயிரிழந்த பசு மாட்டை வேப்பேரி கால்நடை ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் விபத்துக்கு உண்டான காரை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரித்தனர். விசாரணையில் விபத்துக்கு உண்டான காரை ஓட்டியது பத்தொன்பது வயது கல்லூரி மாணவர் என்பது தெரிய வந்துள்ளது. அந்த நபர் யார் என்பது குறித்து விசாரித்து வருகின்றனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து மாட்டின் உரிமையாளர் யாரும் புகார் தெரிவிக்காததால் வழக்கு பதிவு செய்யவில்லை எனவும், உயிரிழந்த பசுமாடு வயிற்றில் கன்றுக்குட்டி இருந்ததாகவும் அதுவும் இறந்து விட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மெரினா காமராஜர் சாலையில் கார் மோதி பசுமாடு பலி, வயிற்றில் இருந்த கன்று குட்டியும் சாவு.
புதுடெல்லி, ஜனவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. டெல்லியில் துணிகரம். நகை கடையில் கத்தி முனையில் நகைகள் கொள்ளை. எட்டு முகமூடி கொள்ளையர்களுக்கு வலை வீச்சு. டெல்லியில் நகைக்கடையில் புகுந்த முகமூடி கொள்ளையர்கள் கத்தி முனையில் நகைகளை அள்ளிச் சென்றனர். கத்தியை காட்டி மிரட்டி. தலைநகர் டெல்லியின் வடக்கு பகுதியில் அமைந்துள்ள மங்கோல்புரி நகர பகுதியில் ஒரு நகைக்கடை உள்ளது. நேற்று முன்தினம் விடுமுறை நாள் என்பதால் பரபரப்பாக செயல்பட்டு கொண்டு இருந்தது. மாலை வேளையில் அந்த கடைக்குள் திடீரென எட்டு மர்ம ஆசாமிகள் முகமூடியுடன் புகுந்தனர். அவர்கள் கண்ணாடி கதவுகளை உடைத்து கொண்டு உள்ளே சென்றதுடன் அங்கிருந்தவர்களை கத்தியை காட்டி மிரட்டினர். பின்னர் அங்கிருந்த நகைகளையும் வாடிக்கையாளர்களின் பொருட்களையும் பறித்து கொண்டு அங்கிருந்து புறப்பட்டனர். மிளகாய் பொடி தூவினர். அவர்கள் அருகில் இருந்த மற்ற கடைகளிலும் கொள்ளையடிக்க முயற்சித்தனர். ஆனால் அவர்கள் உஷாராகி மிளகாய் பொடியை கொள்ளையர்களை நோக்கி வீசியதால் கொள்ளையர்கள் தங்கள் முயற்சியை கைவிட்டுவிட்டு ஓட்டம் பிடித்தனர். பட்ட பகலில் நடந்த இந்த கொள்ளை சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. நகை கடை முதலாளி இது குறித்து போலீசில் புகார் செய்தார். கொள்ளை போன நகைகளின் மதிப்பு ரூபாய் பனிரெண்டு லட்சம் என்று அவர் தெரிவித்து உள்ளார். இதையடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து கேமராக்களில் பதிவான காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதன் அடிப்படையில் தப்பி ஓடிய எட்டு கொள்ளையர்களையும் பிடிக்க தேடுதல் வேட்டையில் இறங்கினர். இந்த சம்பவத்தில் நாலு சிறுவர்கள் கைது செய்யப்பட்டனர். டெல்லியில் துணிகரம். நகை கடையில் கத்தி முனையில் நகைகள் கொள்ளை. எட்டு முகமூடி கொள்ளையர்களுக்கு வலை வீச்சு. சென்னை, ஜனவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. தமிழ்நாட்டில் இருபத்தஞ்சு லட்சம் ஆவணங்கள் பதிவு. பத்திரப்பதிவு மூலம் ரூபாய் பதினஞ்சு ஆயிரம் கோடி வருவாய். கடந்த ஆண்டை விட ரூபாய் இரண்டு ஆயிரம் கோடி அதிகம். சென்னை, ஜனவரி ஆறு. தமிழ்நாட்டில் இருபத்தஞ்சு லட்சம் ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பத்திரப்பதிவு மூலம் தமிழ்நாடு அரசுக்கு ரூபாய் பதினஞ்சு ஆயிரம் கோடி வருவாய் கிடைத்துள்ளது. இது கடந்த ஆண்டை விட இரண்டு ஆயிரம் கோடி அதிகமாகும். கட்டணம். தமிழகத்தில் வணிக வரி, ஜிஎஸ்டி, மது விலக்கு, ஆயத்தீர்வை, டாஸ்மாக் துறைகளுக்கு அடுத்தபடியாக அதிக வருமானம் ஈட்டி தரும் துறையாக பத்திரப்பதிவுத்துறை இருக்கிறது. பொதுமக்கள் தாங்கள் வாங்கும் வீடு, நிலம், வணிக வளாகம், தொழிற்சாலை உள்ளிட்ட எந்த சொத்தாக இருந்தாலும் பத்திரப்பதிவு துறையில் பதிவு செய்ய வேண்டும். அதற்கு கட்டணமாக சொத்தின் மதிப்புக்கு ஏற்ப மொத்தம் ஒம்பது சதவீதம் கட்டணம் செலுத்த வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் பத்திர பதிவுகள் அதிகரித்து வருவதால் வருமானமும் கூடிக்கொண்டே செல்கிறது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் நிதி ஆண்டில் ஏப்ரல் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை இருபத்தி அஞ்சு லட்சத்து மூணு ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டு ரூபாய் பதினைந்து ஆயிரத்து ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி வருவாய் ஈட்டப்பட்டு உள்ளது. இதே காலகட்டத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இருபத்தி நாலு லட்சத்து தொண்ணூற்றி மூணு ஆயிரத்து எண்பது ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டு ரூபாய் பதிமூணு ஆயிரத்து அறுநூற்றி பத்து கோடி வருமானம் ஈட்டப்பட்டு உள்ளது. அதன்படி இந்த ஆண்டு பத்து ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தஞ்சு ஆவணங்கள் அதிகம். அதேபோல் வருமானமும் ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கோடி அதிகரித்து உள்ளது. ரூபாய் பதினெட்டு ஆயிரம் கோடி. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு நிதியாண்டின், அதாவது ஏப்ரல் மாதம் முதல் மார்ச் மாதம் முடிய பத்திரப்பதிவு துறை ரூபாய் பதினேழு ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு கோடி வருமானம் ஈட்டி இதுவரை இல்லாத அளவிற்கு சாதனை படைத்து இருந்தது. இந்த சாதனை இந்த ஆண்டு மீண்டும் முறியடிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இதுவரை ரூபாய் பதினைந்து ஆயிரத்து ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு கோடி வருவாய் கிடைத்துள்ளது. இன்னும் கூடுதலாக ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி பதினைந்து கோடி தான் தேவை. இன்னும் மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை உள்ளதால் வரும் தை மாசி மாதங்களில் அதிக அளவு பத்திரப்பதிவு நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த ஆண்டு ரூபாய் பதினெட்டு ஆயிரம் கோடியை தாண்டி விடும் என்றும் அதிகாரி ஒருவர் கூறினார். தமிழ்நாட்டில் இருபத்தி அஞ்சு லட்சம் ஆவணங்கள் பதிவு, பத்திரப்பதிவு மூலம் ரூபாய் பதினஞ்சாயிரம் கோடி வருவாய். கடந்த ஆண்டை விட ரூபாய் இரண்டாயிரம் கோடி அதிகம். ஒரு முக்கியமான விஷயம் கல்லூரி மாணவி மாணவிகளுக்கு மற்றும் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு, அதாவது இந்த கல்வி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஆமாம், அதுக்கு படிப்பு ஸ்கூல் ஆகட்டும் காலேஜஸ் ஆகட்டும், வெறும் படிப்பு மட்டும்தான் கவனத்தில் இருக்க வேண்டும். அதுக்கு தான் பெற்றோர்கள் வந்து உங்களை வந்து அங்கே அனுமதிக்கிறாங்க. எவ்வளவோ பாடுபட்டு கஷ்டப்பட்டு அங்கே இங்கே கடனை வாங்கி சேத்துல சேத்துல ஆற்றுல கஷ்டப்பட்டு மீனை பிடிச்சி அதை பிடிச்சி படிக்க வைக்கிறாங்க. நீங்கள் ஒழுங்காக அங்கே படிக்க வேண்டும்.
படித்து விட்டு நீங்கள் வெளியில் வரும்பொழுது தான் இந்த உலகம் என்னவென்று உங்களுக்கு புரியும். நீங்கள் என்ன செய்யணும், எவன் கூட பழகணும், எவன் கூட பழகக்கூடாது, எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது என்கின்ற பொறுப்பு உங்களிடம் கொடுக்கப்படுகிறது. அதுக்கு முன்பு கிடையாது. கல்விச்சாலையில் இருக்கும்போதோ படிக்கும்போதோ உங்களுக்கு பொறுப்புகள் இல்லை. ஆனால் ஸ்கூலை விட்டு வெளியே வரும்போது, காலேஜை விட்டு வெளியே வரும்போது உங்களுக்கு பொறுப்புகள் கொடுக்கப்படுகிறது. மக்களிடம் எப்படி பழக வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு தொழிலை தேர்ந்தெடுக்க வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும். அதில் வந்து வேதம் படித்தவன் ஏழை மக்களை, பாமர மக்களை ஏமாற்ற மாட்டான். படித்தவன் ஒரு காலத்திலேயும் மற்றவனை காயப்படுத்தி வாழ மாட்டான், துன்பப்படுத்தி வாழ மாட்டான், சிறைபிடித்து வாழ மாட்டான், அவன் சோத்துல மண்ணை போட மாட்டான். படித்தவன், வேதம் படித்தவன் என்னைக்கும் பாமர மக்களை, ஏழைகளை துன்பப்படுத்த மாட்டான், கஷ்டப்படுத்த மாட்டான். அதுக்கு தான் கஷ்டப்பட்டு அவன் படிக்கிறான். படித்து ஒரு நல்ல ஒரு வேலைக்கு போய் அதில் நீதி, நேர்மை, உண்மை இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் கலந்து தன் வாழ்வுக்கும் நிம்மதிக்கும் அமைதிக்கும் பணத்தை சேர்க்காமல் தன் சாப்பாட்டிற்கு, மனைவி, குழந்தைகளுக்கு, படிப்புக்கு, செலவுக்கு, நல் நல்ல ஒரு தூக்கத்திற்கு உண்டான விஷயத்துக்கு தான் படிப்பது. மற்றபடி படிப்பு என்பது திருடுவதற்கோ பொய் சொல்லுவதற்கோ இந்த லோ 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 லோன்னு கூவி கூவி லோனு லோனு வேணுமா, லோ லோனு லோனு வேணுமான்னு கேட்குற ஆளுங்க போல அந்த மாதிரி. இந்த அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் கால் சென்டர், கால் சென்டர் பார்த்தா கால் கேர்ள்ஸ், கால் கேர்ள்ஸ் நான் அப்படி தான் சொல்லுவேன் அவங்கள, கால் கேர்ள்ஸு. அந்த மாதிரி ஒரு நாதாரித்தனமான வேலையில் இருப்பதுனால தான் அவங்களுக்கு ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம் சம்பளம் கொடுக்குறாங்க. ஆனால் வாஷிங் மிஷினு, மயிர் மிஷினு, அந்த மிஷினு, இந்த மிஷினு எல்லாரையும் ஏமாற்றி அவங்க தலையில் மண்ணை போட்டு கண்ணில் மிளகாத்தூளை தூவி இவங்க சம்பாரித்து காரில் போகும்போது காரில் அடிபட்டு சாவறான். இவ்வளோ இவ்வளோ தான் ஜஸ்ட் வாழ்க்கை, அவ்வளோதான். அந்த மாதிரி செய்யாதீங்க, அந்த மாதிரி செய்யாத, தப்பு. சோறு கொஞ்சம் சோறு கொஞ்சம் தூங்கணும், கொஞ்சம் நிம்மதி வேணும். அதுக்கு நீதி, நேர்மை, உண்மையோடு வாழ். புரியுதா? உன் கல்விச்சாலைக்கு போய் படிச்சுட்டு நீ வெளியே வர்றது மற்றவர்களை ஏமாற்றுவதற்கு அல்ல. உன்னை நீ ஏமாற்றிக் கொள்ளாமல் இருப்பதுக்கு தான் உன் அப்பா அம்மா கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வைக்கிறான். நன்றி விசுவாச நன்றி விசுவாசத்தோடு எல்லோருக்கும் உகந்த நன்மக்களாக வாழுங்கள். உன்னையே நீ அறிவாய், உன்னையே நீ அறிவாய். உன்னை நீ அறியாமல் நானா அறிந்து கொள்ள முடியும்? ஆ, எனக்கு வேறு வேலை வெட்டி கிடையாதா? சொல்லு. நான் உன்னை பற்றி தான் உட்காந்து அப்படியே பேசின்னு இருக்கணும். எப்போ பார்த்தாலும் திருந்தி வாழு, எவனையும் ஏமாற்றி வாழாத, ஆ சொல்லு. சிரிக்க கற்றுக்கொள். கவலைப்படாத ஒரு மனிதனாக நீ வாழ வேண்டுமே என்றால், ஆமாம், கவலை இல்லாத ஒரு மனிதன் எப்படிப்பட்டவனாக இருப்பான்? பிறர்க்கு துன்பத்தை தராதவனாக இருப்பான். பிறருக்கு துன்பத்தை கொடுத்துட்டு நீ எப்படியா போய் தூங்குவ? உனக்கு எப்படியா தூக்கம் வரும்? கவலை இல்லாத பறவை பார், ஒரு பறவையை பார். பறவையை கண்டான், விமானம் படைத்தான். ஆமாம், விமானத்தை விட்டான், மேலே விட்டான். ஆமாம், ராக்கெட்டை விட்டான், மேலே விட்டான். ஸ்பேஸ் ஸ்டேஷனை மேலே வச்சுதான் அழிச்சிட்டான். பூமிக்கு அடியிலையும் அந்த மாதிரி தான் ஆய்வுகள். குண்டை போட்டான், அதை போட்டான், இதை போட்டான், எதை எதையோ போட்டான். கடைசியில் தலையில் குண்டை போட்டான், மண்டையை போட்டான். காசாவில் பார்க்குற நேற்று ஒரு வீடியோ, ஐயோ பா, அப்பா ஐயோ ஐயோ அந்த காசா பெரிய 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 எல்ஐசி மாதிரி சைஸில் பில்டிங்கை எல்லாம் அப்படியே சும்மா நொறுங்கி குப்பையாக கிடக்குது. ஆமாம், குதிரை வண்டி, மங்க நம்ம மாட்டு வண்டி இருக்குது இல்லை, நம்ம ஊரில் மாட்டு வண்டி, நம்ம எப்படி மாட்டு வண்டியை கட்டி க கட்டி அதில் உக்காந்து போவோம். அங்கே குதிரையை கட்டி அது மேலே நம்ம ஷேர் ஓட்டம் மாதிரி அஞ்சு பேர் பத்து பேர் உக்காந்துட்டு அந்த வீதியில் போகிறாங்க. பெரிய பெரிய மாடை மாளிகை மாதிரி பில்டிங்கெல்லாம் உடஞ்சி சுக்கு நூறு அப்படியே மணல் மேடாக கிடக்குது. மக்கள் ரோட்டில் அழுது கொண்டும் திரிந்து கொண்டும் கை கால் இல்லாமல் நாற்பத்தாறாயிரம் பேர்கிட்ட இறந்து போயிட்டாங்களாம். அதான் நம்ம ஆளுங்க இஸ்ரேலியர் கொண்டுட்டு இருக்கான். இஸ்ரேலியர் ஒரு ஆயிரத்தி ஆயிரம் பேர் என்னமோ அவனுக்கு கொண்டு இருக்கானுங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு நூறு பேருக்கிட்ட என்னமோ வந்து ப பிணைய கைதிகளாக கூட்டிகிட்டு போயிருப்பான் போல இருக்குது. அவங்களை விடுதலை விடுதலை செய்ய சொல்ல ஒரு ஒரு ஆண்டா ஒன்று ஒன்றரை ஆண்டோ என்னமோ நடக்குது இந்த போர். இந்த போரில் ஒரு ஆயிரத்தி சில்லறை பேரை கொண்டுக்கிறான். யார்? காசா, ஆமாம், பீப்புள்ஸு, அதாவது பலஸ்டீனியன்ஸு. அவன் நாற்பத்தாயிரம் ஆயிரம் பேரை கொண்டுக்கிறான். அதில் பாதி பேர் குழந்தைகள். இப்போ கொடுமையாக இருந்தது அந்த வீடியோ. அதை கிடக்குது, உள்ளே போய் பாருங்கள். நல்ல செய்திகளையும் நல்ல உலக செய்திகளையும் தினம் தினம் நீங்கள் கேளுங்கள். செய்திகள் கேட்காமல் உங்களால் ஒரு காலத்திலையும் உருப்பட முடியாது. உன் பக்கத்தில் என்ன நடக்குது தெரியாது. உன் நண்பன் இல்லை உன் பொண்டாட்டி இல்லை நீ உன் பொண்டாட்டியை குத்தி கொன்னுட்டு செத்து சாவாக தான் போகிறீங்க. உங்கள் பிள்ளைங்க நடுரோடில் தான் கிடக்க போகுது. தயவு செஞ்சு தினம் நியூஸ் பாருங்கள். ஏகப்பட்ட நியூஸ் இதில் இருக்கிறது எல்லாமே கேவலமான நியூஸ் தான். எல்லாமே கொலை, கொள்ளை, ராபரி, பாலியல், திருட்டுத்தனம். இது ஒரு அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு ஆண்டுகளாக இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படியே விட்டுற முடியாது, காலங்காலமாக நின்றுக்குது. மன்னர் ஆட்சியும் சரி, இந்த ஜனநாயக ஆட்சியும் சரி. மன்னர் அன்னைக்கு அயோக்கியத்தனம் பண்ணால் இன்றைக்கி அரசு துறை அந்த மாதிரி அயோக்கியத்தனத்தை பண்ணுது. என்றைக்குமே மக்கள் இந்த கொத்தடிமையாக தான் வாழணுன்ற விதியாக என்ன? இதெல்லாம் விதியும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது. நீயா உருவாக்கி கொண்டது, நீயா ஏற்படுத்தி கொண்ட அமைப்புகள், சங்கங்கள், இணைப்புகள், அசோசியேஷன்ஸ். இயற்கை மூஞ்சி கிஞ்செல்லாம் வச்சிடும் சொல்லிட்டு உங்களுக்கு. இதே மாதிரி நீங்கள் பண்ணின்னு இருந்தீங்க, இயற்கை வந்து பேரிடர் வந்துன்னு இருக்குது. சுனாமி கினாமி எரிமலை எரிமலை எல்லாம் பொங்கி எழுது. அப்படியே அச்சு மூஞ்சி கிஞ்செல்லாம் கீச்சு போட்டு ஒழுங்காக திருந்தி ஒழுங்கு மயிலாக வாழ கற்றுங்க இல்லையா? நீ நீயே போய் சுடுகாட்டில் போய் பட்டுக்கோ. சும்மா த தேவையில்லாதவங்க தொல்லை பண்ணின்னு இருக்கக்கூடாது நல்ல மனுஷங்களுக்கு. இந்த மாதிரி நல்ல மனுஷங்க நிறைய பேர் இருக்கிறான். உங்களால் பாதிக்கப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி கடு கடுக்கிறான். ஒழுங்கு மரியாதை திருந்துங்க, இல்லைன்னா இயற்கை கொன்று போட்டுரும் சொல்லிட்டு இந்த வீடியோ இப்போ முடிச்சுக்கிறேன்.